Hello friends, back to Bhavani lifestyle. மாலை வேலை ஆரம்பிச்சாச்சு. வாங்க, எல்லாம் சும்மா இருந்தீங்கன்னா கொஞ்சம் வேலையை கற்றுட்டு போகலாம். நிறைய இடத்துல பணம் செலவு பண்ணாத சூழ்நிலையில் நம்ம மைண்டையும் கொஞ்சம் பலத்தையும் யூஸ் பண்ணால் நம்ம வேலை முடிஞ்சிடும். மோட்ரு வந்திருக்கு, ஓப்பன் பண்ணணும். அது அப்படியே கடப்பில் போட்டனால எல்லாம் துரு பிடிச்சி போச்சு, கழட்ட முடியல. அந்த ஸ்ப்ரே வாங்கி அடித்தா உடனே ஓப்பன் ஆயிரும். ஸ்ப்ரே 180 ரூபா. நம்ம அந்த 180 ரூபாய்க்கு நம்ம செலவு பண்ணுறதுக்கு நமக்கு போதுமான வருமானம் இல்லை. அப்போ அந்த 150 ரூபா நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தீபாவளிக்கு நம்ம எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரி இவங்கள கொஞ்சமாக அப்படியே ஆயிலில் குளிக்க வச்சிடணும். இந்த ஆயிலும் வந்து பணம் கொடுத்து வாங்கினதில்லை. எங்கள் இன்ஜனுக்கு நாங்கள் வந்து இன்ஜன் ஆயில் சேஞ்ச் பண்ணும் போது அந்த இன்ஜன் ஆயில் நாங்கள் தூரம் கடைக்காரர்கிட்ட விடாமல் நாங்கள் வாங்கிட்டு வந்து எங்கள் வண்டி எங்கள் வேலையை இப்படி செய்வோம். இந்த ஆயில் ஊற்றுவோம். பின்ன எங்கள் வண்டிக்குள்ளே ஆயில் நாங்கள் வாங்கிட்டு வந்துடுவோம். நம்ம ஸ்ப்ரே அடித்தா உடனே ஓப்பன் ஆயிரும் பார்த்தீங்களா? நம்ம பலத்தையும் நம்ம மூளையும் யூஸ் பண்ணி ஒரு ரூபாய் செலவு இல்லாமல் இதை ஓப்பன் பண்ணிடலாம். இந்த பதிவு எதுக்கு உங்களுக்கு கொடுக்குறேன்னா, உங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று ஓப்பன் பண்ண முடியல, துரு பிடிச்சிட்டு ஸ்க்ரூ டைட் ஆகிட்டுனா இப்படி ஆயில் ஊற்றி ஒரு 10 நிமிஷம் விட்டுறணும் ரெஸ்ட் எடுக்க. அதுக்கப்புறம் இது மாதிரி ஸ்க்ரூ டிரைவர் மூளையும் பலத்தையும் வச்சு ஓப்பன் பண்ணணும். எப்படி என் அறிவும் கொழுந்தும் சீப் அண்ட் பெஸ்ட்டில் நம்ம வேலை முடிஞ்சிடும். கண்டிப்பாக சொல்லிக்கிறேன், தேங்காய் எண்ணெய் வந்து தயவு செஞ்சு ஊற்றக்கூடாது. தேங்காய் எண்ணெய் பார்க்க சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் பொறுத்த தேங்காய் எண்ணெய் வந்து இருவும் டைட்டாகும். வண்டி ஊற்றுற இன்ஜன் ஆயில் ஊற்றினா கண்டிப்பாக ஃப்ரீ ஆகும். இவ்வளோ பெரிய வண்டியை கரகரன்னு இழுத்துட்டு போகும் பார்த்தீங்களா? இதுலேருந்து எடுக்கிற வேஸ்ட் என்ன இருக்குல்ல, அது ஊற்றிக்கோங்க. நம்ம பணம் செலவு பண்ணக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டா கொஞ்சம் மூளையும் கொஞ்சம் பலத்தையும் யூஸ் பண்ணால் கண்டிப்பாக நம்ம வேலை முடியும். பாருங்க, கொஞ்சம் பலத்தையும் கொஞ்சம் அறிவையும் யூஸ் பண்ணி எல்லாம் கழட்டியாச்சு.
वो ग्रेंडर लाना, ग्राइंडर लाएगा।
இப்போ நம்ம பலத்தையும் மூளையும் யூஸ் பண்ணி இவங்கள கழட்டியாச்சு. இப்போ இவங்கள கழட்டுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும், இதையும் கழட்டிடலாம். ரொம்ப கடின உழைப்பும் கொஞ்சம் நம்ம அறிவும் யூஸ் பண்ணால் நிறைய இடத்துல நம்ம பணம் சேவ் பண்ணலாம்.
एक तो पानी क्या था ना? हाँ, वो पंपन का।
கழட்டியாச்சு. இது முடியாது, நம்ம கையில் ஒன்றும் இல்லை, எல்லாமே முடியும். கொஞ்சம் பொறுமையும் கொஞ்சம் அறிவும் இருந்தால் போதும். வாழ்க்கையில் எதுவுமே நமக்கு சாதிக்க முடியாது, நடக்காதுன்னு நினச்சா நடக்காமல் இருந்துடும். முடியும், கொஞ்சம் கடினம்தான், கையெல்லாம் இப்படி ஆகும், அதை பார்த்தா முடியாது. என்ன பண்ணுவோம், பணமும் மிச்சமாயிட்டு வேலையும் முடிஞ்சு போச்சு. லைஃப்பும் இப்படி தான், முடியாதுன்னு சோர்ந்து போயிடக்கூடாது. கடின உழைப்பும் கொஞ்சோண்டு மைண்டும் சேர்ந்து நம்ம சக்ஸஸ் ஆகலாம். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த அளவு இந்த வீடியோ பிடிக்கும் புரியும் தெரியாது. இந்த வேலை செய்கிறவங்களுக்கு தான் இதோட வலி வேதனைன்னு தெரியும். கண்டிப்பாக இந்த மாதிரி வேலையை இந்த மாதிரி கையெல்லாம் ஆகும், அதெல்லாம் நினச்சி கவலைப்படக்கூடாது. சோப் போட்டால் போயிடும், சரிங்களா? கண்டிப்பாக பிடிச்சா சப்போர்ட் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லா பதிவு சந்திக்கிறேன். பாய். சொன்னோரு நான் எப்போவுமே இந்த மெக்கானிக் ஷாப்பில் வேலை செய்கிறவங்களெல்லாம் இப்போ ஏன் உங்க துணி கருப்பாக இருக்குது, கரியாக இருக்குது, கையை அப்படி இருக்குன்னு இப்போ தான் தெரியுது. அவங்களோட கடின உழைப்பு அவங்க கையில் தெரியும்.